நண்பர்களையெல்லாம் வணங்குறேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வகுப்புக்கு வந்த பேராசிரியர் பயனே அப்படின்னு தொடங்கினாராம். வகுப்பை பயனேன்னு தொடங்கினாராம். மாணவர்களெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்தாங்களாம் பயனேன்னு ஆரம்பிக்கவும். அடுத்தது தொடையின் பயனேனாராம். எல்லாருக்கும் என்னடா தொடைக்கு என்ன பயன்? அவர்களுடைய கற்பனை எங்கே எங்கேயோ போச்சாம். தொடையின் பயனே. அப்புறம் பாடல் தொடையின் பயனே அப்படின்னு சொல்ற போது மாணவர்களுக்கு ஏதோ புரிய ஆரம்பிச்சிச்சு. பாடல் தொடையின் பயனே. என்ன பாடல்? பழம்பாடல், பழம் பாடல் தொடையின் பயனே. என்ன பாடல்? கடவுள் பாடல். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே அப்படிங்கவும் எல்லாரும் சரி, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை ஆசிரியர் கற்பிக்க போறாரு அப்படின்னு ஆர்வத்தோட கவனிக்க ஆரம்பிச்சாங்களாம். அன்றைக்கு பேராசிரியர்களுடைய அந்த கற்பிக்கும் முறை என்னை ரொம்ப கவர்ந்தது. நான் அதை படித்த போது தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடை பை தொடையின் பயனே எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்க பாருங்களே. நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகு நரும் சுவையே. தமிழின் சுவை, தமிழின் சுவை, தமிழுக்கு அமிழ்தென்று பேர்னாரு. அமிழ்து, அமிழ்துக்கு வா நின்று வழங்கி உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று என்று வள்ளுவம் சொன்னிச்சு. உருதொறும் உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் என்றன தூள் தோள். என்னுடைய காதலியை மனைவியை நான் தொடுகிற போதெல்லாம் என்னுடைய உயிர் தளிர்க்கிறது, அமிழ்துன்னுச்சு. இங்கே ஒரு பெண்ணுக்கு அந்த தமிழை கொண்டாந்து அந்த உவமை காட்டுகிறது. அந்த துறை துறை தீந்தமிழின் ஒழுகு நரும் சுவையே, அந்த ஒழுகும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. தேன் பிள்ளிற்றுங்களாம் சொல்கிறாங்கல்ல. கம்பன் கூட அந்த சீதையை வடி வர்ணிக்கிற போது செஞ்சற் கவி இன்பம் அப்படின்னு வர்ணிக்கிறார். இங்கே ஒழுகு நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர். அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கணுமா? அதாவது பல செருக்கு வருகிறது, அது செல்வத்தாலே வருகிற செருக்கு செல்வம் நிலையாதது, அதனால அடங்குமா. இந்த உடல் வலிமை, வனப்பு, இதனால வருகிற செருக்கு, வனப்பு வயதாக குறையும், நோய் வந்தால் குறையும். ஆனால் இந்த கல்வி, அந்த கர்வம், வித்யா கர்வம்னு வடமொழியில சொல்லுவாங்க, அந்த கல்வி அது என்னைக்கு எழுமையும் ஏமாப்புடைத்துனார். அது அகந்தை, அந்த அகந்தை கிழங்கா அது அகழ்ந்து அப்படியே கிள்ளி எடுக்கணுமா, எடுத்து உள்ளே இருந்தா உள்ளே இருந்து கிள்ளி கிள்ளி உள்ள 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 போய் அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உளர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே. இது எங்கே ஒளி வீசுகிறது? பக்தர்களுடைய அகந்தையை நீக்கியவர்களுடைய உள்ளத்துல அங்கே விளக்காக அம்பிகை விளங்குறா அப்படின்னு சொல்றாரு. வளர் சிமய இமய பொறுப்பில், இமய பொறுப்பில் விளையாடும் இளமென்படியே, விளையாடும் இளமென்படியே. அவள் மலையத்த மலையரசன் மகளாக பிறந்து தாட்சாயணி என்ற பெயர் அவளுக்கு ஒவ்வாததாகிறது. தட்சனுடைய அந்த கர்வமான செயலால அங்கு நிகழ்ந்ததெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அதனால தாட்சாயணிங்கிற பேரை மாத்தணும்னு கேட்குறாங்க. பேர் மாற்றம் கேட்கிற போது சிவபெருமான் நீ மலையரசன் மகளாக, பர்வத வர்த்தினின்னு சொல்றாங்க, மலை வளர் காதலியாக, மலையரசன் மகளாக பிறந்து வளர்வாய் அப்படின்னு அவருக்கு அம்மைக்கு வரம் கொடுக்கிறாரு. அது விளையாடும் இமய பொறுப்பில் விளையாடும் இளம் இளமென்பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து, அலைகளால் ஆகிய இந்த கடலால் சூழப்பட்ட உலகத்தை உடுக்கிற, உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் கடந்து நின்றான் சொல்றார். எல்லா எதையும் அண்டமாகி நின்றான்ங்கிறது குறியீடுதான் சிவன்கிறாங்க. கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. எவ்வளவு அழகான வார்த்தை, அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கிறார். அதாவது அந்த ஒரு உருவம், பிடித்தமான உருவம், அந்த உருவத்தை உள்ளத்துல அழகொழுக எழுதி பார்த்திருக்கிறது. வெளியில எப்படி இருந்தாலும் தோற்றம் இருந்தாலும் மனதுல அவங்கள மனைவியாகையும் கணவரையும் அழகு அழகு எழுதி பார்த்துருக்கணுமா நம்ம. அதெல்லாம் நமக்கு வாழ்வியலையும் சுட்டுது இந்த தெய்வ பணுவல் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்றேன். உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய்மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சி கொடியே. எத்தனை உருவகம் பாருங்க.
கா காடு மாதிரி குழல்னு சொல்லுவாங்க, இங்கே குழற் காடு ஏந்தும் அவள் கொடி இளவஞ்சி கொடியே வருகவே, மலையத்து வசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மிக அருமையான நம்மளை கவர்கிற பாடல். அன்றைக்கு ஆசிரியர்கள் இதை ஒவ்வொரு வார்த்தையும் சுவைத்து ஒரு மணி நேரமெல்லாம் அதை எடுத்திருக்காங்க. அதனால பெரும் புலவர்களாக மாணவர்களும் ஆசிரியர்கள் அந்த பேராசிரியர்களை எல்லாம் என்று போற்றி வழங்குகிறேன். தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துரை தீந்தமிழின் ஒழுகுநரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கேற்றும் விளக்கே வளர்சிமய இமயப் பொருப்பில் விளையாடும் இளமென்பிடியே எரிதரங்கம் ஒடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திரு உள்ளத்தில் அழகொழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய்மடுக்கும் குழற்காடு ஏந்தும். அந்த குழற்காடிலே மலர்கள், அதிலே வண்டுகள். மதுகரம் வாய்மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே, மலையத்து வசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. நன்றி. காரைக்குடியிலிருந்து வினைதீர்த்தான். நன்றி.
Well, you go. Thanks.